ஓம். வாக்குண்டாம் மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கான காயத்ரி மந்திரம். ஓம் அகிர்புத்தின்யாய வித்மஹே பிரதிஷ்டாபனாய தீமஹி தன்னோ உத்திரப்ரோஷ்டபத பிரச்சோதயாத். வேதத்தில் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் சூக்தங்கள் இருக்கின்றன. அந்த சமஸ்கிருத ஸ்லோகத்தின் தமிழாக்கத்தை இங்கு காண்போம். தேவர்களிலும் மனிதர்களிலும் சிறந்தவரான அகிர்புத்னியர் நம்மிடம் வருகிறார். சோமபானத்தை பருகுகின்ற பிராமணர்களை உத்தரட்டாதி நட்சத்திரம் காக்கிறான். ஒரே உத்தரட்டாதி நட்சத்திரம் நான்கு சிறந்த கர்ம தேவர்களின் உருவம் படைத்துள்ளான். சான்றோர்கள் உத்தரட்டாதி நட்சத்திரத்தை அறிவாளியாக துதிக்கின்றனர். உத்தரட்டாதி நட்சத்திரம் அகிர்புத்னியரை பணிவுடன் அணுகி அவரை இந்த யாகத்தில் எழுந்தருளச் செய்வானாக. இந்த ஸ்லோகத்தில் பிராமணர்கள் பருகுகின்ற சோமபானம் என்ற வாசகம் வருகிறது. பிராமணர்கள் என்பவர்கள் பூநூல் தரித்து கொண்டு பஞ்சகச்சம் கட்டிக்கொண்டு குடுமி வைத்து கொண்டு வேத மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருப்பவர்களை குறிப்பிடும் வார்த்தையல்ல. இவர்கள் புரோகிதர்கள். எவன் ஒருவன் பிரம்மத்தை அவாவுகிறானோ, அதாவது முழுமுதற் கடவுளான பிரம்மத்தை நோக்கி தன் அறிவை எவன் செலுத்துகிறானோ, பிரம்மத்துடன் ஒன்றாக கலந்து எவன் யோக நிஷ்டையிலேயே இருக்கிறானோ அவனுக்கு அவனுடலில் அமிர்தம் சுரக்கும். இந்த புற உலகில் உள்ள மயக்கங்களை எல்லாம் நீக்கி ஒரே ஏகாந்த ஆனந்தத்தில் இருக்கச் செய்யும். அதைதான் சோமபானம் என்பார்கள். சாதாரண மனிதர்களுக்கு மதுவாகிய சோமபானம் எவ்வாறு உலக விஷயங்களையும் தன்னையும் மறக்கச் செய்கிறதோ, அதுபோல கடவுளுடன் கலந்தவனுக்கு தன்னிலை மறக்காது கடவுளுடன் கலந்த ஆனந்த நிலை எப்பொழுதும் இருக்கும். அதை குறித்து காட்டவே சோமபானம் என்றார்கள். புரோகிதம் செய்பவர்களை இறை வழிபாட்டை தொடர்ந்து செய்பவர்கள், சில ஒழுக்க நெறிகளை தொடர்ந்து கடைபிடிப்பவர்களும், விரைவாக இறைநிலையை அடையக்கூடியதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதால் அவர்களும் பிரம்மத்தை விரைவாக அடைவார்கள் என்கிற நம்பிக்கையில் அவர்களையும் பிராமணர்கள் என்றார்கள். உதாரணமாக சொல்வதானால், ஒரு கடைக்கு முதலாளி இருக்கிறார். அந்த முதலாளியை மட்டும் அவர்கள் முதலாளி என்று அழைக்க மாட்டார்கள். அவருடைய பையன் கடைக்கு வந்தால் வாங்க முதலாளி என்று கூப்பிடுவார்கள். ஆனால் பையன் முதலாளி அல்ல. ஒருவேளை அவன் அந்த தகுதியை வளர்த்து கொண்டு கடையை நிர்வாகம் செய்ய ஆரம்பித்தால் அவன் உண்மையிலேயே முதலாளி ஆவான். ஆக பிராமணன் என்பது இந்த இடத்தில் ஆகுபெயராக கருதப்படுகிறது. உண்மையிலேயே பிராமணன் என்பது எவனொருவன் முழுமுதற் கடவுளாகிய பிரம்மத்தை நோக்கி நகர்ந்து அதிலேயே தன்னை லயிக்கிறானோ அவனே பிராமணன். உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கான தேவாரப் பதிகம். நாளாய போகமே நஞ்சணியும் கண்டனுக்கு ஆளாய அன்பு செய்வோம் மடநெஞ்சே அரன் நாமம் கேளாய் நம் கிளைகிளைக்கும் கேடு படாத்திறம் அருளி கோளாய நீக்குமவன் கோகழி எம்பெருமானே. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறருக்கு தானம் செய்வதானால் மருத்துவ உதவி சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யலாம். இந்த நட்சத்திரத்திற்கான தேவதை அகிர்புத்தின்யர். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் காமதேனுவை வழிபடுவது சிறப்பு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் உத்திரட்டாதி நட்சத்திரம் அன்று பசுமாடுகளுக்கு உணவளித்து கோபூஜை செய்வதும் சிறப்பான பலனை அளிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு அதிபதி கிரகம் சனியாகும். அதனால் இவர்கள் சனிக்கிழமைகளில் நவகிரகத்தில் சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் வைத்து வழிபடுவது, எள்ளினால் உணவுப் பொருள் செய்து அவற்றை தானமாக கொடுப்பது, சனி பகவானுக்கு நிவேதனம் செய்வது போன்றவை செய்தால் சிரமமான காலகட்டங்கள் பெரும்பாலும் குறையும். ஒவ்வொருவருடைய ஜென்ம நட்சத்திரத்திலும் முன்னோர்களுக்கான வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் அதே போல பித்ருக்களுக்குண்டான தர்ப்பணம், சிரார்த்தம் போன்றவை செய்வது மிக மிக சிறப்பான விஷயமாகும். அவை சிறந்த பலன்களை கொடுக்கும். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.